அதே போலதான் இன்று இலங்கை தமிழ் சங்கம் இலங்கை தமிழ் சங்கத்தினுடைய ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு முப்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள் அதிலே மிக முக்கியமாக தமிழ் ஊடகவியலாளர் தான் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் தமிழ் சிங்கள முஸ்லீம் எல்லா ஊடகம் கொல்லப்பட்டன இந்த பட்டியலிலே ஐயா துறை ஏ நடேசன் காந்தசுவாமி பாலானந்தராஜா லங்கா ஜெயசுந்தர் தர்மரத்னம் சிவராம் கண்ணமுத்து அரசகுமார் செல்வராஜா செல்வரத்னம் கிருஷ்ணபுள்ளை ஃபலீல் நவரத்னம் சுயர்தராஜன் கணநாதன் ஜோர்ஜ் சஹாயதாஸ் ரஞ்சித்குமார் லக்மால் டிசில்வா மனோஜ் மனோஜன் ரஞ்ச் மனோஜன் ராஜ் விஸ்மநாதன் பாஸ்கரன் சிவமகாராஜா ரவீந்திரன் ராமச்சந்திரன் சந்திரபோ சுதாகர் செல்வராசா ராஜீவர்மன் நீலக்ஷன் சிதிர்ராஜன் நிமலராஜா சுபாஜினி லிம்பியோ தர்மலிங்கம் தேவகுமார் ரஷ்மி முகமத் லசாந்த விக்ரமதுங்க புண்ணியமூர்த்தி சத்யமூர்த்தி சசி மதன் இதெல்லாம் கௌரவ நீதி அமைச்சர் அவர்களே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கொல்லப்பட்ட தமிழ் பேசும் ஊடக அதிகமான பட்டியல் இப்ப நான் தற்பொழுது இதுக்கு முன்பாக கேட்டது சர்வதேச சமூகத்துடன் நீங்க இணங்குன நீங்க ஒரு சில குறிப்பிட்ட விடயங்களை படி நாங்கள் ஆராய்வோம் அதிலே மிக முக்கியமாக திருவண்ணமலையில் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டோர்கள் அத்தோடு எங்களுடைய ஏசிஎஃப் எய்ட் ஒர்க்கர்ஸ் இப்படி ஒரு ஆறு ஏழு விடயங்களை நீங்கள் குறிப்பாக சொன்னீங்கள் நாங்கள் உரோ விடயங்களை ஒரே அடி ஆராயிறத கஷ்டம் இந்த விடயங்களை பற்றி முதலாவது ஆராய்ந்து உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அரசாங்கத்தின் சொல்லப்பட்ட விடயங்கள் அசமானிக்கும் ஏர் டைம் இஸ் ஆயம் வாயிங் ஆஃப் ஆனால் கடந்த கோட்டாபே அர ராஜபக்சுடைய அரசாங்கத்திலே கமிஷன் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கமிஷன் ஆஃப் இன்குவாரி ஒன்றை நியமித்து பொலிட்டிக்கல் விக்டிமனைசேஷன் அரசியல் பழிவாங்கலால் நடக்கப்பட்டது என்று சொல்லி இந்த அனைத்து விடயங்களை மூடி மறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது தற்பொழுது மக்கள் ஊழலற்ற நேர்மையானோர் ஒரு அரசாங்கம் என்று உங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் அதை காப்பாற்றுங்கள் அதை காப்பாற்றுவதாயிருந்தால் ஆக குறைந்தது நான் இந்த கேட்ட விடயங்களுக்காவது இன்று உங்களால் பதில் அளிக்க முடியுமா என்று பார்ப்போம் நேற்றைய தினம்கூட ஜனாதிபதி அவர்களால் அரசியல் அமைப்பை பற்றி கேட்டபொழுது பதில் அளிக்காமல் தப்பியோடி விட்டார் காணாமாக்கப்பட்டவருடைய பிரச்சனை பற்றி கேட்டபொழுது தப்பியோடி விட்டார் உங்களுடன் முதலாவது உரையிலே நான் டிஆர்சி என்று ஒன்று இருக்காண்டு கேட்டபொழுது நீங்கள் சொல்லி அது என்னுடைய துறை இல்லை என்று பிறகு ட்ரூத் என்ற கன்சிடேஷன் கமிஷனை நாங்கள் விதாரித்து ஆனால் உங்களுடைய நிலப்பாடு தான் என்ன இந்த வருடத்திலே காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலக ஆஃப் ரெண்டுக்கும் உங்களுடைய ஒதுக்கீடுகளும் கூட கடந்த வருடம் தான் இருக்குது கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும் இந்த ஒதுக்கீடை வைத்து சில விடயங்களை செய்ய முடியாத தான் வேலைகள் நடக்கல நாங்கள் அந்த திணைக்களங்களை அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் விட்டாலும் கூட அதுதான் அரசாங்கத்துடைய முன்மொழிவு இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே கூட கடந்த வருஷத்தை விட இந்த வருடம் ஐந்து மில்லியன் ரூபா குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த வகையிலே கௌரவ நிதியமைச்சர்கள் எனக்கு தெரியும் உங்களுடைய சம்பளத்தை விட அதிகமான உயர்வான கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன் உங்களுடைய பொலிட் பீருவை கூடி கதைச்சி ஆறாய்ந்தாவது ஒரு பதிலை அறிக்குமாறு கேட்டுக்கிறேன் நன்றி